ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2400 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங்க. நல்ல ஒரு 2 பார்க்கிங் கொண்ட உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தான். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. சைடில் ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. சவுத்தை பார்த்த மாதிரி மெயின் டோர் டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் ஃபுல்லாக வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் இங்கே வந்துருங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தான். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொகேஷன்ல நல்ல ப்ராப்பர்ட்டி தாங்க. பார்த்துட்டு கிச்சன் தான் பார்த்துட்டு இருக்கோம். கிச்சன் வந்து ஒரு 9க்கு 13ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும், எல் டைப்ல கவுண்டர் டாப்பு உங்களுக்கு வந்து எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல செட் பேக்கு, இந்த சைட்லயும் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாவே இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகாகவும் பண்ணி கொடுத்தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேல் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. மாடியில் போனீங்கன்னா 2 பெட்ரூம் வருங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம் பார்த்துடலாம். கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ளஸ் 2 டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான 2 ஜன்னல் வச்ச மாதிரி ஒரு பெட்ரூம் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், எல்இடி ஸ்பாட் லைட் அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து ஒரு சூப்பரான லுக்கு தரும். இது அட்டாச் டாய்லெட் 6க்கு 9ன்ற சைஸில் இருக்குது. வாங்க போயிட்டு தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஒரு 16க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட்டு 6க்கு 10ன்ற மாதிரி இருக்குங்க. இது வந்து பால்கனி நல்லா ஸ்பேஷியஸான பால்கனி தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அதனால ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல லைக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.